ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மயில் கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எப்போ அந்த காளியம்மா வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு, ரவுடிங்கெல்லாம் வந்து கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம கார்த்திக் ஓடி வந்து அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ஏதோ அடிக்கிற சவுண்டு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு மயில் மனசில் நினைக்கிறாங்க, நம்ம சகலை தான் வந்து அடி பின்னி எடுக்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் சென்று அந்த சத்தெல்லாம் போனதுக்கு அப்புறம் கதவை திறந்து பாக்குறாங்க. எல்லா ரவுடிங்களும் அடி வாங்கிட்டு வலிக்குது வலிக்குது சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜராஜன் வந்து சொல்றாங்க, என்னதுதான் அதுக்குள்ள போலீஸ் வந்து எல்லாத்தையும் அடிச்சு போட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, போலீஸ் எல்லாம் வரல மாமா, நான் தான் சகலைக்கு ஃபோன் பண்ணேன், அவன் தான் வந்து எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போட்டான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, பாத்தியாப்பா கார்த்தி எங்க இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணுனா ஓடி வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, எதுக்கு மாப்பிள்ள அவனுக்கெல்லாம் போய் ஃபோன் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மயில் சொல்றாங்க, எனக்கு வேற வழி தெரியல அத்தை, சகல வந்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு முடிவு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, அக்கா மனசு மாற போது நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சந்திரா ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தா உனக்கு தெரியலையாக்கா, கண்டிப்பா அந்த கார்த்தி பையன் தான் ஏதாவது பிளான் பண்ணி ரவுடிங்களை வர வச்சிருப்பான், அவனே அடிச்சு தூக்கி போட்டு போயிருப்பான், இதனால உன் மனசு மாறும், நீ அவனை மறுபடியும் ஏத்துப்பேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராஜராஜன் மயில் ரெண்டு பேருமே செம்ம கோவப்படுறாங்க. இந்த பாருங்க தான் வார்த்தையா அளந்து பேசுங்க, கார்த்தி அவ்வளோ சீப்பாலாம் எப்பவுமே பிஹேவ் பண்ணவே மாட்டான், கார்த்தி இங்க ஒரு பிரச்சனைனோட ஓடி வந்து நம்மளெல்லாம் காப்பாத்திருக்கானே, அந்த நல்லதை ஏன் யாருமே நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க, எப்ப பாரு ஒருத்தன் நல்லது செஞ்சா அவன்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதே உங்களுக்கு வேலையா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, மாப்பிள்ளை என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மயில் சொல்றாங்க, இல்ல அத்தை நான் பேச வேண்டிய இடத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கேன், கார்த்தியை பத்தி யாரும் தப்பா பேசாதீங்க, அவனோட நல்ல மனசு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சும் கூட அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா அவன் தான் முதல்ல வந்து நிக்கிறான், அவனை போயிட்டே இப்படி தப்பு தப்பா பேசாதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, கார்த்தி இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளே கிடையாது, எனக்கு என்னமோ இதெல்லாம் காளியம்மாவோட வேலையா தான் இருக்கும்னு தோணுதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சந்திரா சொல்றாங்க, அக்கா இவங்க யாரையுமே நீ நம்பாத, மறுபடியும் அந்த கார்த்தி பையனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்காக தான் இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி எதுவும் பேசாம அமைதியா போயிடுறாங்க. இந்த சைடு காளியம்மா வந்து ஒரு ஆளை செட் பண்ணி அவங்களே வந்து அந்த போலீஸ் கிட்ட சொல்றாங்க, நான் தான் கோயிலில் பாம்பு வச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த அதிகாரிங்களாம் கேட்குறாங்க, என்னப்பா இவ்வளோ லேட்டாக வந்து உண்மையை ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லைங்க நான் வந்து பாம்பு வச்சுட்டு தலைமறைவா இருந்தேன், ஆனால் கனவுல சாமி வந்து பயன்படுத்துது, அதுக்காக தான் உண்மையை ஒத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், அவங்க மூணு பேர் மேலேயே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒருத்தர் தானாவே சரண்டர் ஆயிடுறாரு. உடனே அந்த அதிகாரியும் காளியம்மா முத்துவேல் சிவனாண்டி மூணு பேரையுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ மறுபடியும் லாக்கப்குள்ள போன அந்த ஆளுகிட்ட பேசுறாங்க, இங்க பாரு நீ எங்களுக்காக உண்மையை ஏற்றுக்கிட்டு நீ இங்கே வந்து இருக்க, நீ சொன்ன மாதிரி உனக்கு பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் மூணு பேருமே அப்பாடா நம்ம எப்படியோ வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கார்த்திக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஏப்பா கார்த்தி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நாங்கள் இன்னும் ஜெயிலில் இருக்கோம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? நாங்களாம் ஜெயில இருந்து வெளியில வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து சொல்றாங்க, அதுக்கு இப்போ என்னன்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, எங்களை தேவையில்லாம ஜெயிலில் அமிச்சல்ல, இனிமேட்டு பாரு உன்னைய எப்படி ஓட விடுறேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம கார்த்தியும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு காளியம்மா கிட்ட சொல்றாங்க, என்ன என்னைய ஓட விட போறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் யாரு ஓட போறான்னு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே நம்ம காளியம்மா சொல்றாங்க, என்ன ஒளர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, கொஞ்சம் உங்க ரூம்ல இருக்கிற தல்வானியெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க, அப்புறம் ஓட போறது யாருன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நம்ம கார்த்தி சொன்னோன்னேயுமே இந்த சைடு காளியம்மா சிவனாண்டிலாம் தல்வாணி எடுத்துட்டு தேடி பாக்குறாங்க. அப்ப என்னன்னா வெடிக்கிற பொருள் ஒண்ணு இருக்கு. இதை பார்த்ததுமே அப்படியே பயங்கர ஷாக்காகி நிக்கிறாங்க. என்ன மகனே இந்த மாதிரிலாம் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், உடனே வீட்டை விட்டு வெளியில ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து இந்த மூணுங்களும் வெளியில ஓடி வருதுங்க. அதுங்க வெளியில வந்த கொஞ்ச நேரத்திலேயே டமால்னு ஒரு வெடி சவுண்டு கேக்குது. இதை பார்த்ததுமே மூணு பேருமே வாய் அடிச்சு போயிட்டாங்க. இப்ப கார்த்தி வந்து ஃபோன் பண்றாங்க, என்ன காளியம்மா என்னமோ சொன்னீங்க என்னைய ஓட விட போறேன்னு சொல்லிட்டு, இப்ப யார் ஓடி வந்தான்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காளியம்மா சொல்றாங்க, டேய் நான் ஜெயில இருந்து வந்ததும் வராததுமா என் வீட்டுல இருந்து நீ என்னையவே நீ வெளியில தள்ளிட்டல, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டா, இதுக்கப்புறம் பாரு இந்த காளியம்மாவோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா மிரட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கார்த்தி சொல்றாங்க, இங்க பாரு காளியம்மா, உன்னோட ஆட்டம்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது, இனிமேட்டு என்னோட ஆட்டத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம காளியம்மா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னடா என்னோட பிளானையே வச்சு என்னையவே கவுக்கலாம் நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இங்க பாரு எனக்கெல்லாம் யாரையும் கவுக்கணும் அந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசையெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும். அன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகம் நடக்காம போனதுக்கே எனக்கு உங்க மேலெல்லாம் செம்ம கோவம் வந்துச்சு. இப்போ என்னன்னா என் குடும்பத்தையே பிரிச்சுட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து காளியம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, பாப்போம்டா நீ அந்த குடும்பத்தை எப்படி ஒன்று சேர்க்கிறேன்னு பாப்போம், அதான் நீயே போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டல்ல, இதுக்கப்புறம் என்ன அந்த சாமுண்டேஸ்வரி உன்னைய மாப்பிள்ளையா கொஞ்சம் கூட ஏத்துக்கவே மாட்டா, இதுக்கப்புறம் நீ அந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம கார்த்திக் சொல்றாங்க, பாருங்க நான் இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி காட்டுவேன், அப்படி இல்லைன்னா என்னோட பேர் கார்த்திக் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து காளியம்மா கிட்ட சவால் விட்டுடுறாங்க. இந்த சைடு முத்துவேல் சிவனாண்டிக்கு ஒரு விதத்துல பயம் வருது. என்னடா இது, இந்த கார்த்திகிட்ட நம்ம லேசா மோதினாலே அவன் நம்மளை போட்டு தூக்கி விளாசி எடுத்துருவான். இப்ப என்னன்னா குடும்பத்துல இருந்தே பிரிச்சிருக்கோம், அவன் எந்த அளவுக்கு கோவத்துல இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான், எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து காளியம்மா கிட்ட சொல்றாங்க.
அதுக்கு காளியம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் அவனுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காதீங்க, அவெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவேல் வந்து மனசில் நினைக்கிறாங்க, ஆமாம் இப்படி சொல்லி சொல்லி தான் பாதி இது போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரியை தான் காட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடிங்க வந்து கதவை தட்டினது, நம்ம கார்த்தி வந்து எல்லாத்தையுமே அடிச்சு போட்டது, எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இது, இந்த பையன் நம்ம குடும்பத்துக்கு ஒன்றுனா ஓடி வரான், அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் ஒன்றா இருக்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் தானே முன்னாடி நின்று எல்லாத்தையுமே காப்பாற்றினான், எதுக்காக நம்ம குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்கணும், அவன் மட்டும் அந்த பாட்டியோட பேரனா இல்லாமல் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சாமுண்டேஸ்வரி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி யோசிக்கிறத பார்த்துட்டு சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, என்னது இது, அக்கா தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கா, போற போக்க பார்த்தா அந்த கார்த்தி நல்லது பண்றேன் நல்லது பண்றேங்கிற பேர்ல இந்த வீட்டுல வந்து மறுபடியும் உட்காந்துருவானா அப்படிங்கிற மாதிரி சந்திரா ஒரு பக்கம் யோசிக்க, ஒரு பக்கம் சந்திரா நினைக்கிறாங்க, இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்கக்கூடாது, போயிட்டு சாமுண்டேஸ்வரி அக்கா கிட்ட எதையாவது அவனை பத்தி ஏத்தி விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட போறாங்க. என்னக்கா என்ன டீப்பா என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இல்ல சந்திரா, நம்ம குடும்பத்துல இது வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, ஆனா அந்த கார்த்தி பையன் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே காப்பாத்திட்டு தான் இருந்திருக்கானே தவிர அவன் நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் எதுவுமே நினைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, என்னக்கா உன் மனசை மாத்திக்கலான்னு பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இல்ல சந்திரா, எனக்கு அவன் பாட்டியோட பேரன் அப்படிங்கிற விதத்துல கோவம் இருந்தாலும் மற்ற விதத்துல பார்க்கும்போது நம்ம வீட்டுல இருக்கும்போது அவன் நம்மளுக்கு நல்லது தானே பண்ணியிருக்கான், இப்ப கூட பாரு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து நம்ம எல்லாரையுமே காப்பாத்திருக்கான்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நீ இன்னும் அவனை நம்பிக்கிட்டு இருக்கியா, நான் ஆரம்பத்துல இருந்தே உன்கிட்ட சொன்னல அவனை நம்பாதக்கா நம்பாதக்கான்னு சொல்லிட்டு நீ தான் என் பேச்சை கேட்கவே இல்லை, இப்பயும் நான் சொல்றேன் அவன் மேல நம்பிக்கை வைக்காத, அவன் எந்த நேரத்துல காலை வருவான்னு நம்மளால யோசிக்க கூட முடியாது, தேவையில்லாம அவனை பத்தி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடை நம்ம சாமுண்டேஸ்வரி ஒரே திங்கிங்ல தான் உட்காந்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்தி மேல கோவம் இருந்தாலும் அவங்க பண்ண நல்லதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த சந்திரா வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியோட மனசை கலைக்கிறதுலே தான் இருக்காங்க. எது எப்படியோ நம்ம கார்த்திக் வந்து இனிமேட்டு காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் மூணு பேரையும் ஓட விட்டு எப்படியாவது அவங்க வாயாலேயே உண்மையை சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல வைக்கணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.